Taste Daily. Taste the Daily.
Two D entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு கேட்டால், இவ்வளோ நேரம் நான் பேசிட்டு இருந்தேன் மேஷம் வரைக்கும் கன்னி ராசி வரைக்கும் ஒரு ரெண்டு கிரகம் நல்லா இருந்ததுன்னா பயிற்சி, இன்னொரு ரெண்டு கிரகம் சரியில்லை, இல்லை ஒரு கிரகம் சரியில்லை, அந்த மாதிரி நிறையா பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எல்லா கிரகத்துடைய பயிற்சியுமே ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லலாம். அது ஏகைக்கமாக ஒன்றே ஒன்று தான், அது துலாமுக்கு மட்டும்தான் டாப் கிளாஸ். சனி பயிற்சி நடக்கிறதும் நல்லது, குரு பயிற்சி நடக்கிறது டபுள் பெனிஃபிட்டு, ராகு கேது பயிற்சி நடக்கிறது உங்களுக்கு செம்ம லாபத்தை கொடுக்கும். அதனால உங்களுக்கு பார்க்கும் பொழுது துலாம் ராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நூறு சதவீதம் ஜாக்பாட், அதில் டவுட்டே கிடையாது. இதில் அடிஷ்னலாக சொல்லணும்னா துலாம், மிதுனம், கும்பம் இந்த மூணுக்குமே ஜாக்பாட் தான். ஏன்னா ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்தே தீரும். அது ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தான் சொல்லலாம். ஏன்னா இதில் தெய்வ அனுகிரகங்கிறது பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரே ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் துலாம் மட்டும்தான். உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லது நடக்குங்க. கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், வீட்டில் கல்யாணம், காதுகுத்து நிகழ்ச்சி, ஒரு கோர்ட்டுக்கு போனால் கூட உங்களை தனி மரியாதை கொடுப்பாங்க. நிறைய பேர் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு குழந்தைகள் நல்லா அபிவிருத்தி அடைவீங்க. உங்கள் வீட்டில் அப்படி ஒரு சந்தோஷம், மன மகிழ்ச்சி, எல்லாமே நண்பர்கள், ஒரே கல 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 கலான்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துலாம் ராசி நண்பர்களுக்கு அற்புதமாக இருக்கும். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஆறாம் இடத்துல சனி உட்கார்றது தான் இருக்கிறதுலே பயங்கரமான வெற்றி. ஏன்னா பொதுவாக சொல்லும் பொழுது மூணு ஆறு பத்து கூடிய இடங்கள்ல சனி உட்காரும் பொழுது தொழிலில் சரியான வெற்றின்னு சொல்லுவோம். யாராக இருந்தாலும் சரி பிடிவாத குணத்துடன் அடித்து துவம்சம் பண்ணிடுவீங்க. அது ஒரு பயங்கரமான அதிர்ஷ்டம். அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது ஆறாம் இடத்துல சனி உட்காரும் பொழுது எல்லா விதமான கடனும் க்ளோஸ் பண்ணுவீங்க. சில பேர் புதுசாக கடன் வாங்குவீங்க. ஆறாம் இடம்னா தனப்பிராப்தம், ஆறாம் இடம்னா வெற்றி ஸ்தானம், ஆறாம் இடம்னா தனித்தன்மை, ஆறாம் இடம்னா வயிறு பகுதிகள். இது எல்லாத்துலேருந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும். ஆறாம் இடம்னா சித்தி அல்லது அத்தை. ஸோ இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். அவங்க ஹெல்த்லாம் பிரச்சனை கொடுக்கும். ஆனால் நான் எனக்கு என்ன நடக்கும் சார் அது சொல்லுங்கன்னா, தெய்வ அனுகிரகங்கிறது ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல குரு போச்சுன்னா ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு. இடமாற்றம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு success. That's a simple one. இன்னொன்று, சரி குரு பார்வை உங்களுக்கு விழுகுதான்னா உங்கள் லக்னத்தின் மேலே விழுகுது. என்ன ஒரு அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா குரு பார்வை பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்குது உங்களுக்கு. ஸோ துலாம் ராசி நண்பர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கப்படுதுன்னு சொல்லலாம். அதில் ரொம்ப முக்கியமாக ராகு கேது பயிற்சி, பாயிண்ட் டு பி நோட்டட். அஞ்சாம் இடத்துக்கு உங்களுக்கு ராகு வரப்போறார். அஞ்சாம் இடத்துக்கு ராகு வரப்போறார்னா அரசியல் மேடைகளில் ஜுவலிக்கக்கூடிய ராசிகள்லாம் கண்டிப்பாக துலாம் ராசி நண்பர்கள். பெரிய பெரிய மேடைகள், பெரிய பெரிய கான்ஃபிடன்ஸ், பெரிய பெரிய இடங்கள்ல உங்களை வந்து தூக்கி அப்படியே அப்படி நிறுத்துவாங்க. அந்த அளவுக்கு பெரிய பிளேஸ்மெண்ட். குழந்தை பிராப்தம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை, ஆண் குழந்தை பிறக்கும். இன்னொன்று லாபஸ்தானத்துல கேது உட்கார்ந்து இருக்கிறது. அதனால ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமா இருக்கும். கெமிக்கல் தொழில் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். அட்வைசரி தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சட்டம் பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு பிரம்மாண்டமா இருக்கும். இது ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னா, சிம்மத்துல கேது இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு பயங்கரமான வெற்றியை கொடுக்கும். ஏன்னா லாபஸ்தானத்திலையும் அஞ்சாம் இடத்துலையும் அஞ்சு உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது ஒரு சரியான சக்சஸ். எல்லாத்துலேயுமே வந்து அரசியல் சாணக்கியனாக துலாம் ராசி நண்பர்கள் மாற போறீங்கிறதுல டவுட் இல்லை. அதில் குழந்தைகளோட ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். அதில் ரொம்ப முக்கியம், மூத்தவங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் டிஸ்கனெக்ஷன் ஏற்படுற மாதிரி வரும். வேற்று மொழி பேசக்கூடிய நண்பர்கள் மூலியமா பயங்கரமான சந்தோஷம், பயங்கரமான ஆதாயம், லாபம்னா லாபம் கொட்டும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருக்க போறீங்கிறது தான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆல்மோஸ்ட் துலாம் ராசி நண்பர்களுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் அற்புதமான ஒரு வளர்ச்சி இருக்கு. மலை மேல் இருக்கக்கூடிய ஒரு கோவில், அதாவது நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அகோபிலம் முடிஞ்சா போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, எட்டாம் இடத்துல குரு வரப்போறார். எட்டுல வந்து குரு வந்தார்னா பொதுவாக என்ன பண்ணுவோம், குரு எட்டாம் இடத்துக்கு வரும்போது செஸ்ட்டு பார்த்துக்கணும், மூக்கு தொண்டை வாய் உபாதைகள், வண்டி வாகனங்கள்ல சட்ட சிக்கல்கள், குடும்பத்துல சஞ்சலம், இதெல்லாமே இருக்கும். ஆனா தொழில் பணம் பயங்கரமா வரும். ஏன்னா புதன் வீட்டில் போய் குரு உட்காந்துருக்கார், அது எட்டாம் இடமா உட்காந்துருக்கார். இன்சூரன்ஸ் போட்டிங்கன்னா அதுலேருந்து பணம் வரும். எதிர்பார்க்க மாட்டீங்க, எனக்கு வரும்னே தெரியாது, ஆனால் வரும். அட்வொகேட்ஸ்க்கெலாம் டாப் கிளாஸாக இருக்கும். யாரெல்லாம் வந்து வண்டி வாகனங்கள் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்டது, அதெல்லாம் நிறைய பிரச்சனை வரும். ஆனால் அதை இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி பணமாக மாற்றிடுவீங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நிறைய பண்ணுவீங்க. ஸோ விருச்சிகராசி நண்பர்களுக்கு குரு வந்து அந்தளவுக்கு சூப்பர்னு சொல்ல முடியாது. அது ஒரு நெருடலான குரு தான். பாதி நல்லது பண்ணுவார், பாதி கெட்டது பண்ணுவார். இன்ஃபேக்ட் இந்த அந்த எட்டில் போய் குரு மறையுதுனாவே தர்மத்துக்கு மீறிய காரியங்கள் நடக்கும். லவ் மேரேஜ் பண்ணுறது, வேற ஜாதியில் கல்யாணம் பண்ணுறது, வேற வேற விஷயங்கள் மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குழந்தைகளுடைய ஹெல்த்லலாம் அக்கறையாக இருக்கணும் ஒன்று. இன்னொன்று, நாலாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது உட்காரும் பொழுது இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகிறது, இருக்கிற தொழில் வேண்டான்னு சொல்லி டிஸ்கனெக்ட் பண்ணி தொழிலை மூடிட்டு வேற ஒரு தொழில் போகிறது, புது தொழில் ஆரம்பிக்கிறது, தொழிலில் சட்ட சிக்கல்கள் பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஆனால் விருச்சிகத்துக்கு என்ன ஒரு அதிர்ஷ்டம் தெரியுமா? உங்களுக்கு ஞானம் அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா கேது உங்கள் இடத்துல தான் வந்து உச்சம் பெறுவார். ஹண்ட்ரட் பர்சன்ட் விருச்சிகராசி நண்பர்களுக்கு புதிய தொழில் கண்டுபிடிப்பீங்க. ஓ, இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இதை நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். இல்லை தொழில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை எப்படி மாற்றுறது, நாலாம் இடத்துல ராகு வரும்பொழுது அம்மாவுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். ஒன்று, செஸ்ட் பகுதிகளில் சில பேருக்கு பிரச்சனை கொடுக்கும். ஆனால் இடம்ங்கிறது நாலாம் இடமா இருக்கிறதுனால பெரிய வீடு, பெரிய மனை, பெரிய வாகனங்கள், கட்டிடங்கள் இதெல்லாம் கட்டக்கூடிய ஒரு வேலை வந்து விட்டதுன்னு சொல்லலாம். நிறையா பேருடைய வீட்டில் உங்களை வந்து ஒரு தன்னிகரற்ற மனிதராக பார்ப்பாங்க. ஆனால் உங்கள் ஹெல்த்தை நீங்கள் தான் பார்த்துக்கணும். கெட்ட சவகாசங்கள் வேண்டாம். நாலாம் இடம்னா சுய ஒழுக்கத்தை காட்டக்கூடிய பாவகம். அதில் ராகு போய் உட்காரும் பொழுது சுய ஒழுக்கத்தை கெடுப்பார். சு உற்றார் உறவினர் சுற்றம் இதெல்லாமே குறை கூறும் விதத்தில் சில விஷயங்கள் நடக்கும், கவனமாக இருக்கணும். ஸோ இரண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காசு பணத்துக்கு கண்டிப்பாக பிரச்சனை வராது விருச்சிகத்துக்கு. ஆனால் சந்தோஷம், தர்மம் இது ரெண்டுமே கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அவ்வளோதான். பெருசாக சொல்கிறதுக்கெல்லாம் அங்கே ஒன்றும் இல்லை. ஏன்னா சனியுடைய தாக்கத்தையும் பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமாக உங்களுடைய ராசி லக்னத்திலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு சனி போகிறார். அட்வைசரி ரோலில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கமிஷன் புரோக்கரேஜ் சம்மந்தப்பட்ட ரோலில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு கலை சார்ந்த நபராக இருந்தாலும் நல்லாயிருக்கும். மற்ற அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்கள் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம், ஒரு சின்ன ஒரு சலுகை எதிர்பார்க்கலாம். ஆனால் அதில் முழுசாக தொடர்ந்து இருப்பீங்களான்னு கேட்டால் yes, it is a doubtful case. எதுலேயுமே முழுசாக இருக்க மாட்டீங்க, அதுதான் மாறும். குலதெய்வத்துடைய அனுகிரகம்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. எல்லா முயற்சியும் ரெண்டு மூணு தடவை பண்ணுற மாதிரி வரும். தேவையில்லாத விஷயங்கள்ல கொஞ்சம் தலையீடு கம்மி பண்ணிக்கிறது நல்லது. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் நல்லா இருக்கு. முக்கியமான விஷயம், உங்கள் குடும்பத்தை தவிர வேற எந்த ஒரு கான்டாக்ட், வேற எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளேயும் போகாமல் இருக்கிறது, யாரையும் நம்பாமல் இருப்பது நல்லது. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி அப்படிங்கக்கூடிய காரகன் கர்மாவிற்கான காரகன். அவரு காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மீன ராசியில போய் உட்கார்ந்துருக்கார். ஸோ தனுசு ராசியிலிருந்து பார்க்கும் பொழுது நாலாம் இடத்துக்கு பொதுவாகவே சனி வந்து உட்காரும் பொழுது அம்மாவுடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். வீடு, நிலப்பரங்கள், வாகனங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட்டு, கட்டுமானத்துறை, வங்கித்துறை, ஆசிரியத்துறை, ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் எந்தெந்த ராசிகள் எந்தெந்த துறைகளில் சாதிப்பீங்கன்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்பொழுது தனுசு ராசி நண்பர்கள் இந்த நான் சொல்ல குறி நான் குறிப்பிட்டுள்ள எந்த எல்லா ராசிகள்லையுமே எல்லா தொழிலுக்குமே கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வெற்றி கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரும், முதல் விஷயம். பணத்தட்டுப்பாடுகள் நீங்கும். இதில் பெரிய அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? உங்களுடைய ராசி லக்னத்திலேருந்து போய் மூணாம் இடத்துக்கு ராகு உட்காந்துருக்க போறார். அதனால மனசுல தைரியம் பயங்கரமா இருக்கும். வந்தா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தைரியம். இன்னொன்று system, I T, software, communication, stock market, trading, F and O, lottery ticket, குதிரை ரேஸு, கேம்பிளிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஆர்வம் கொடுக்கும். அதில் ஓரளவுக்கு ஜெயிக்கவும் செய்வீங்க. சில பேருக்கு லக் அதில் ஃபேவர் பண்ணும்.
இதை நம்பி பண்ணக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் என்ன இருக்கோ அது பார்க்கணும். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு ஃபேவரபிள் டைம் பீரியட்னு இண்டிகேட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இளைய சகோதரன் சகோதரிகளுக்கு கண்டம் உண்டாகும், ரொம்ப கவனமாக இருக்கணும். தொண்டையில் சில பேருக்கு பிரச்சனை கொடுக்கும், வலது காதில் பிரச்சனை கொடுக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். நிறையா பேருடைய லைஃப்பில் இந்த இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகள் அப்படியே மாறுங்கிறத நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஆன்மீகத்தில் பயங்கர நாட்டம் கொடுக்கும். இன்ஃபேக்ட் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷம் அதிகரிக்கும். நிறைய பேர் தெய்வ அனுகிரகம் இருக்கிறதுங்கிறத நீங்கள் தத்ரூபமாக பார்ப்பீங்க. சன்னியாசிகள், மகான்கள் தரிசனங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். யார், அதாவது தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் வந்து அடிவேறு கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் பிரச்சனைகள் பார்த்துட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் நல்லா நிவர்த்தி கொடுக்கும், தீரும். கண்டிப்பாக சன்னியாசி பாதம் பணிந்து வணங்கும் பொழுது சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தியாகும். இதில் ரொம்ப முக்கியமானதுன்னு கருதப்படும் பொழுது குரு உங்களுக்கு நல்ல பிளேஸ்மெண்ட்ல உட்காந்துருக்க போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி ஓரளவுக்கு நல்லது பண்றார், கமர்ஷியலான வெற்றியை கொடுக்குறாரு. ராகு கேத்துக்கள் உங்களுக்கு மனதளவில் தெம்ப தெம்ப கொடுக்குறான் கொடுக்குறாங்க. ஆனால் குரு என்ன பண்றாரு? தொழிலை அபிவிருத்தி பண்ண வைப்பார். வாழ்க்கை துணைக்கு பெரிய வெற்றியை கொடுப்பார். வாழ்க்கை துணைக்கு நல்ல யோகத்தை கொடுப்பார். வாழ்க்கை துணைக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார். இரண்டாம் குழந்தைக்கான பிராப்தத்தை கொடுப்பார். நல்ல யோகத்தை கொடுக்க போறாருன்னு சொல்லலாம். குரு உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு நல்ல இடமாக இருக்கிறது. ஏன்னா இப்போ லைஃப்ல ஏழாம் இடத்துக்கு வந்து குரு உட்காரும் பொழுது இவ்வளோ நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கான பிராயச்சித்தத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அது ஒரு பெரிய ஒரு அனுகிரகம். ஏன்னா குரு அங்கே ஏழாம் இடத்தை உட்காந்துருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட ஹெல்த் மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். ஆனால் நல்ல ஆட்களை மட்டும் பார்ப்பீங்க, நல்ல எண்ணங்கள் மட்டுமே வரும். பார்க்குற மனுஷெல்லாம் நல்லவங்களா இருப்பான். தர்மத்துக்கு மீறி ஆளாக யாரும் இருக்க மாட்டாங்க. உபதேசம் செய்யக்கூடிய தொழில், வாத்தியார் சம்பந்தப்பட்ட தொழில், வங்கி சம்மந்தப்பட்ட தொழில், ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில், இதெல்லாம் எடுத்து பண்ணணும்னு தோணும். இன்ஃபேக்ட் இந்த இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஃபேமிலிக்குள்ள சிக்கல்கள் இல்லாமல் பார்த்துக்குங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. தனுசு ராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அது வந்து நம்ம குறிப்பிடத்தக்க கூடிய லெவலில் ஒரு குரோத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அது எல்லாமே மிக்சடு ரிசல்ட்டாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு almost seventy five percent seventy five percent நல்லதும் நடக்கும், பொருளாதார ஏற்றமும் நடக்கும். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. முடிஞ்சால் ஒரு தடவை சன்னியாசிகள் மகான்களுடைய பாதம் பணிந்து வாங்க, நல்லா இருப்பீங்க. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இதுல பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? மகரத்துல பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மூன்றாம் இடத்துக்கு சனி வந்ததுன்னா கண்டிப்பாக இடமாற்றங்கள் உண்டு.
தொழில் மாற்றங்கள் உண்டு. மனசுல தெம்பும் தைரியமும் அதிகரிக்கும். இளைய சகோதரன் சகோதரி வாழ்க்கையில சில பிரச்சனைகள் கொடுக்கும். ஆன்லைன்ல தொழில் பண்றது, ட்ரேடிங் பண்றது, மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்றது, இந்த மாதிரி தொழிலாம் நல்லா செட் ஆகும். எழுத்து, ஓவியம், ரோட்வேஸ், ஹைவேஸ், டிராவல், இந்த மாதிரி தொழில் இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் உட்காந்த இடத்துல நல்லா சம்பாதிக்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுகிறது. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி போய் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறது உங்களுக்கு தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை அபாரமாக இருக்கும். என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு வந்துடும். அதுதான் இருக்கிறதுலே பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பெனிஃபிட்னு சொல்லலாம். குரு போய் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்குன்னா பசங்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனால் லோன் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. நிறைய பேருக்கு வயிறு உபாதைகள் கொடுக்கும், அஜீரண கோளாறுகள், கேஸ் ட்ரபிள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நடக்கும். ஆனால் ரெண்டாறு பத்துக்கூடிய பாகங்கள்ல குரு கனெக்ட் ஆகும்போது ஃபினான்ஸ் தொழில் நல்லா இருக்கும், அட்வைசரி தொழில் நல்லா இருக்கும். கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதை நீங்கள் சமாளித்து முடிச்சிருவீங்க. இதில் என்னன்னா ரெண்டு எட்டுக்கூடிய பாவங்கள்ல ராகு கேது உட்காரும்போது குடும்பத்தில் ஒரு நபருக்கு கண்டம் ஏற்படும். ரெண்டாம் இடம்னா குடும்பம். அதில் ராகு இருக்கும் பொழுது வாயில கவனமாக இருக்கணும், பேச்சு தான் கவனம். சில பேருக்கு மோக அமைப்புகளில் பிரச்சனை கொடுக்கலாம். கேது போய் எட்டாம் இடத்துல உட்காந்து கிட்னி ஸ்டோன் பாதிப்பு, சில பேர் கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் பிரச்சனை கொடுக்கலாம். நைட்டு தூக்கம் வராது, ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும். நல்லா நடங்க. ரெண்டாவது யோகாசனம் பண்ணுங்க, அற்புதமான வாழ்வை கொடுக்கும். மகரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ், சனி போய் மூணாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால எந்த பயிற்சியும் எப்படி நடந்தாலும் சரி உங்களுக்கு பாதிப்புகள் அப்படியே குறைஞ்சிடும். இன்னொன்று, இந்த குருவுடைய பாதிப்புன்னு பார்க்கும்பொழுது ஆறாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது வெற்றியை கொடுக்கும், லோன் வாங்க வைக்கும், கடனை வந்து ஓரளவுக்கு க்ளோஸ் பண்ணும், நோயை கொஞ்சமாக கொடுத்து க்ளோஸ் பண்ணும். நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு மாற்றம் கொடுத்துரும். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ரிசல்ட் கிடைக்கும். பேசிக்கலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகர ராசி நண்பர்களுக்கு தைரிய வீரியஸ்தானம் அபிவிரு நல்லா விருத்தி அடைகிறது. அதனால மகரத்தில் இருக்கிறவங்க ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்ஃபேக்ட் சந்தோஷம் அப்படிங்கிறதோட பொருளாதார ஏற்றம் சற்று அதிகமாக இருக்கிறது எண்பது சதவீதம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும்? லக்னத்துல சனி வக்கரமா வேற ஓடிட்டு இருந்தது, லக்னத்துல சனி உட்கார்ந்துருந்தது, ஜென்ம சனியா உங்களை வந்து ரொம்ப போட்டு பாடாப்படுத்திட்டு இருந்தது. சில பேர் புதிய தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, சில பேருக்கு மற்ற விஷயங்கள் செட் ஆகாது, சில இடங்கள்ல வந்து உடம்பு பாதிப்புகள் சில பேருக்கு கொடுத்துருக்கோம், தூக்கம் கொஞ்சம் கஷ்டம் கொடுத்துருக்கோம், ப்ரெஷர் அதிகரிச்சிருக்கோம். இதெல்லாமே முடிஞ்சுது. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு சனி போறார். ரெண்டாம் இடத்துக்கு சனி போறார்னா துட்டை கொடுப்பார். இரண்டாம் இடம்னா துட்டு, இரண்டாம் இடம்னா பணம், இரண்டாம் இடம்னா செல்வம். இது சனி போய் அங்க உட்காரும் பொழுது செல்வத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. குடும்பத்துல சஞ்சலங்கள் இருக்கும். சனி போய் இரண்டாம் இடத்துல உட்காரும் பொழுது குடும்பத்தை சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கும். ஆனா இரண்டு ஆறு பத்து கூடிய பாவகங்களை சனி தொடர்பு கொள்வார். அப்ப என்ன பண்ணுவாரு? ரொம்ப முக்கியமா உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவார், அவ்வளோதான். ஆனால் சனி போய் ரெண்டாம் இடத்துல உட்காரும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக வந்து சேரும், அதில் டவுட்டே கிடையாது. அதே மாதிரி லோன் வாங்க வைப்பார், புதிய தொழில் தொடங்க வைப்பார், நாலு பேர் சேர்ந்து கூட்டு செய்யக்கூடிய தொழில் வேண்டாம் நான் தனியாக பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களை கொடுப்பார், தொழிலை அபிவிருத்தி பண்ண வைப்பார். சனி போய் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுங்கிறது குடும்பத்தில் நல்லது. சனி ரெண்டாம் இடத்துல உட்காந்தாதான் எல்லாருக்கிட்டையும் ஃப்ரீயாக பேசுறதுக்கு மனசு வரும். யதார்த்தமாக பேசணும்ல, அந்த யதார்த்தமான பேச்சுக்கான காரகத்துவமே சனி தான். நிறைய இடங்கள் அது பேசாமல் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பிரச்சனையும் வந்திருக்கு. இது பேசினா தப்பாயிடுமோ, அது பேசினா தப்பாயிடுமோ, என் பிரச்சனை போய் அங்கே சொன்னால் அவ ஏதாவது குத்தம் சொல்லுவானோ, நான் பேசுறதெல்லாமே எகென்ஸ்டாக இருக்கேன், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் சனி வக்கரமாக இருக்கும்போது திங்க் பண்ணுவாங்க. ரெண்டாம் இடத்துல சனி வரும்பொழுது யதார்த்தமான பேச்சு இருக்கும். அது நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அது பெரிய பிக்கஸ்ட் அட்வான்டேஜ்னு சொல்லலாம். இன்னொன்று, இதுல பெரிய ஒரு அட்வான்டேஜஸ் சுச்சுவேஷன் பார்க்கும்பொழுது அஞ்சாம் இடத்துக்கு குரு வரப்பாரு. நிறைய பேருக்கு கல்யாணம் கெட்டி மேலே கொட்டக்கூடிய பாக்கியம், நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய பாக்கியம், நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தத்துக்குரிய பாக்கியம், சில பேருக்கு பூர்வீக சொத்து பத்திரம் வரும், சில பேருடைய வாழ்க்கையில சந்தோஷமே இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல சந்தோஷம் வந்து வரும். அதனால மனசு பிரைட் ஆகும். நிறைய பேருக்கு லவ் கன்ஃபார்ம் ஆகும். சில பேருக்கு பிடிச்ச வரன் கிடைக்கும். சில பேருக்கு பெரிய ஒரு பொருள் கிடைக்கும். சில பேருக்கு பேசிக்கலாக உடம்பு மட்டும் கிடையாது, முகமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஜொலிப்பிங் அப்படியே. ஸோ கும்பராசி நண்பர்களுக்கு குருவுடைய மாற்றம் நல்ல மாற்றமாகவே கருதப்படுகிறது. உங்க லக்னத்துக்கு ராகு வராரு. லக்னத்துக்கு ராகு வரும்பொழுது வீட்டில் பெரியவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ராகுனா அப்பா பாட்டனார், கேத்துனா அம்மா பாட்டனார். ராகுங்கிறது அப்பா பாட்டனார் இருக்கனால பொதுவாகவே சொல்லும் பொழுது வீட்டில் பெரியவங்க ரெண்டு சைட்லையுமே பெரியவங்களை பார்த்துக்கணும். சில பேருக்கு அப்பாவுடைய ஹெல்த் பாதிப்பு கொடுக்கலாம், சில பேருக்கு ரொம்ப டென்ஷன் உங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் ராகு லக்னத்தில் வரும்பொழுது நான் ஏன் மற்றவங்களுக்கு அடங்கணும்னு தோணும், நான் ஏன் போய் மற்றவங்களுக்கு சொல்லணும், நான் என் வேலை ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணும். நிறைய பேருக்கு பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கண்டிப்பாக போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவையார் ஃப்ளைட்டில் போயிட்டு வருவீங்க. ராகு கனெக்ட் ஆச்சுன்னா ஃப்ளைட்டு போவீங்க, அதில் டவுட்டே கிடையாது. சில பேர் தர்மத்துக்கு மீறிய காரியங்களில் இறங்குவீங்க. சில பேர் தர்மத்துக்கு மீறிய கல்யாணம்லாம் பண்ணுவீங்க. திடீர்னு இந்த மாதிரி லக்னத்தில் ராகுலாம் இருக்கும்பொழுது தான் சில பேர் வந்து லவ் மேரேஜ் பண்ணுவாங்க. சில பேர் இடத்த வீட்டுக்கே தெரியாமல் பண்ணுவாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அதனால் அதை மட்டும் பார்த்துட்டா போதும். ஆனால் பொதுவாகவே பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்துல கேது இருக்கும் பொழுது வலி, வயிறு வலி கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதில் கேத்துங்கிறது அமிலத்தன்மைன்னு சொல்லுவோம். அதனால் அசிடிட்டி நிறையா உருவாகும். கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அசிடிட்டி லெவல் மட்டும், ஆசிட் லெவல் மட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ஆசிட் ரிஃப்ளெக்சஸ்ன்னு சொல்லுவாங்க, அது பிரச்சனை கொடுக்கலாம். சில பேருக்கு மொழி பேசக்கூடிய, வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படும். அதனால பிஸ்னஸ் அபிவிருத்தி அடையும்.
ஏன்னா இடத்துக்கு ஒரு காரகத்துவம் இருக்குல்ல, அது உங்கள் ராசி லக்னத்துன்னு பார்க்கும்பொழுது ஏழாம் இடம், காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம், அது நல்ல இடம். அதில் போய் உட்காந்துருக்குன்னா பெரிய ஒரு அட்வான்டேஜ் தான். அதனால் ரகசியமான தொழிலெலாம் நீங்கள் பண்ணுவீங்க, அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்ஃபேக்ட் ரெண்டு மூணு இன்கம் வர மாதிரிலாம் சுச்சுவேஷன் காட்டும். வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையோட சட்ட சிக்கல்கள் நிறைய பேருக்கு வரும், அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும். கேத்துனா பிரிவு. So all this to be consider. அதனால் ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கும்பராசி நண்பர்களுக்கு சற்று கவனமாக இருக்கணும். ஆனால் இன் ரியாலிட்டி லக்னத்துக்கு ராகு வரும்பொழுது வெளியூர் வெளிநாடுகளுக்கு நீங்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய, பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த் மட்டும் பாருங்கள். இதில் பெரிய அட்வான்டேஜ் நான் உங்களுக்கு சொன்னது, குரு தான் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார். கும்பராசிக்கு குரு பயங்கரமான அதிர்ஷ்டத்தை கொடுக்குறார். சில பேருக்கு பெரிய பெரிய இடங்கள்ல உட்கார மாதிரி வரும், சில பேருக்கு பெரிய விஷயங்கள்லாம் சாதனை புரிய மாதிரி வரும். ஸோ பேசிக்கலாக கும்பராசி நண்பர்களுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது, நீங்கள் நல்லாவே இருப்பீங்கன்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்பொழுது அதிர்ஷ்டம் சேர்ந்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டாக இருக்கப்படுறது கும்பராசி நண்பர்களுக்கு. ஸோ உங்களுக்கு சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, ஓரளவுக்கு சரி சமமாகவே இருக்கிறது. எண்பது சதவீதம் நல்லா இருக்கு. மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம், மீனத்துக்கு மரண பயம் நீங்கும். லக்னத்திலிருந்து ராகு கிளம்பி விரயஸ்தானத்துக்கு போறார். அதனால அப்பா எனக்கு வந்த கண்டம் கிளம்பிச்சுடா அப்படிங்கிற மாதிரி அந்த வலி, வேதனை, டென்ஷனு, கோபதாபங்கள், விரோதமான எண்ணங்கள், புரட்சி செய்யக்கூடிய எண்ணங்கள், அதிக பிரசங்கித்தனமா திங்க் பண்றது, இதெல்லாம் வந்து காணாம போயிடும். விரயஸ்தானத்துக்கு ராகு போறாரு அப்படின்னா விரயம்னா என்ன அர்த்தம்? பன்னெண்டாம் இடம். மருந்து மாத்திரையோட அப்படியே ஓரளவுக்கு மேனேஜ் பண்ற மாதிரி நடக்கும். உங்க வீட்டில் மினிமம் ரெண்டு பேரார உடம்பு பேஷண்ட் இருப்பாங்க. உங்க வீட்டில் கண்டிப்பாக ரெண்டு பேர் பேஷண்ட்டு, ரெண்டு பேரும் கண்டினியூஸாக மருந்து மாத்திரை கொடுக்குற மாதிரி வரும். ஒன்று, தூக்கத்தில் பிரச்சனைகள் வரலாம். பன்னிரெண்டாம் இடத்துல ராகு உட்காரும் பொழுது தூக்கத்தில் பிரச்சனைகள் வரலாம். நாலாம் இடத்துல குரு இருக்கும்போது புதுசாக ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறது, படிப்புல பெரிய அளவுக்கு வெற்றி கொடுக்கறது. சில பேர் புதுசாக ஒரு வீடு கட்டுறது, அங்கே பூஜை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்து பண்றது. சில பேர் ஃபினான்ஸில் வேலை கிடைக்கிறது, சில பேருக்கு கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறது, சில பேர் வங்கிகளில் பணிபுரியறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கண்டிப்பாக வங்கி துறைகளுக்கு அடுத்த ஒரு வருஷம் நீங்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருப்பீங்க, அது டவுட்டே கிடையாது. அம்மாவோட ஹெல்த் பார்த்துக்கணும். சில பேருக்கு செஸ்ட்டு கொலஸ்ட்ரால் கிரியாட்டின் லெவல் ஹெச்டிஎல்னு சொல்லுவோம், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, உங்கள் லக்னத்துக்கு சனி வரப்போகிறார். உங்களுக்கு நடக்க வேண்டிய கல்யாணம், உங்களுக்கு நடக்க வேண்டிய எந்த விதமான முக்கிய விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். சர்ம கர்மாங்கிறது சனிக்கு காரகன் அப்படின்னு சொல்லலாம். சனிங்கிறது கர்மாவிற்கு காரகன். அதனால் உங்களுக்கு நடக்க வேண்டிய காது குத்தாக இருந்தாலும் சரி, மொட்டை அடிக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் நடக்க வேண்டிய எந்த விஷயமான நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி நடக்கும். ஆனால் சனி ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு வரும்பொழுது நிறைய பேருக்கு கல்யாணம் நடந்தால் நான் பார்த்துருக்கேன். நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரும். சில பேருக்கு கல்யாணம் நடக்கும், சில பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும், சில பேருக்கு நல்ல படிப்புக்காக இறங்குவீங்க, சில பேர் புதிய தொழில் ஆரம்பிப்பீங்க. இது எல்லாமே நடக்கும். ஆனால் நல்ல செலவு பண்ணுவீங்க, அதில் டவுட்டே கிடையாது.
ஏராளமான செலவுகள் நல்ல செலவுகளாக இருக்கப்படுது, பயப்பட வேண்டியதில்லை. இன்னொரு பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயம் என்னன்னா, காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு போய் கேது உட்கார போறார். அப்போ உங்களுக்கு ஆறாம் இடத்துல கேது உட்காரும் பொழுது, இன்ஃபேக்ட் இந்த காலகட்டங்களில் தனித்தனியாக, அதாவது நோட் போடுவாங்கல்ல, இந்த டைம்ல இது பண்ணணும், அந்த டைம்ல அது பண்ணணும், அந்த மாதிரி உட்காந்து நோட் போட்டு பல எதிரிகளை முடிச்சிருவீங்க. ஆறாம் இடம்னா எதிரி, கேதுன்னா சூழ்ச்சி, ரகசியமான சூழ்ச்சிகளோட நீங்க கேது, அதாவது உங்களுடைய எதிரிகளை காணாம போயிடுவீங்க, முடிச்சிருவீங்க. அதுதான் ரியாலிட்டி. அதே மாதிரி ஆறாம் இடம்னா கேது, கேத்துனா சட்ட சிக்கல்கள். மீனத்துல பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கோர்ட்டு கேஸ் வர்ற மாதிரிலாம் இருக்கும், கவனமா இருக்கணும். ஏழுக்கு ஆறுங்கிறது பன்னிரெண்டாம் இடம். ஸோ வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கோர்ட்டு கேஸ் வராமல் பார்த்துங்க. உங்க ஃபேமிலியில பசங்களுடைய குடும்பத்துல கோர்ட்டு கேஸ் வராமல் பார்த்துங்க. ஆறாம் இடத்துல கேது இருக்கும் பொழுது பிள்ளையார்பட்டி போய் வணங்கிட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், பலவிதமான சங்கடங்கள் நிவர்த்தி பெறும். கேது போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்ததுன்னா நேச்சுரோபதி ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது உடம்பு பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். இரண்டு ஆறு பத்து கூடிய பாவகங்கள்ல கேது உட்காரும் போது ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்குலாம் செம்மையான ஏற்றம், மருத்துவத்துறைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஏற்றம், தப்பு கண்டுபிடிக்கக்கூடிய எந்த ஒரு தொழில் இருந்தாலும் அற்புதமா இருக்கும். ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய அளவுக்கு நின்றுடுவீங்க, பிரச்சனை வந்தாலும் நின்றுடுவீங்க. ஆனா மீனத்தில் பிறந்திருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, விரயத்துல போய் ராகு உட்கார்ந்துருக்கனால வெளியூர் வெளிநாடுகளுக்கு நிறைய பிரயாணம் பண்ற மாதிரி வரும், நிறைய தீர்த்த யாத்திரைகள் போற மாதிரி வரும், நிறைய ஆன்மீக யாத்திரைகள் போற மாதிரி வரும். அது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இன்னொன்று பதினோராம் இடம் லாபஸ்தானமா இருக்கிறதுனால நாலஞ்சு பேர் கூட்டணி, கூட்டணின்னு சொல்லுவோம், இல்லைன்னா ஒரு கட்சின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு சமூகம்னு சொல்லலாம், ஒரு குரூப்பு, ஒரு கிளப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சின்ன சின்ன விஷயத்தை கூட தப்பு கண்டுபிடிச்சு யூஸ்லெஸ். ஆனால் லைஃப் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா சனி உங்களுக்கு லக்னத்தில் உட்காந்துருக்கிறதுனால நிறைய விஷயங்கள்ல ஹெல்த் மட்டும் கொஞ்சம் மறதி, ஹெல்த்து ஸ்லோவாக இருக்கிறது, டென்ஷன் ஆகிறது, இதெல்லாம் இயல்பான விஷயம். ஆனால் பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்கள் லைஃப்பில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். எனக்கு நாற்பத்தஞ்சு வயசாச்சு, கல்யாணமே ஆளினா இப்போ நடக்கும். இந்த மாதிரி பலவிதமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் கூடி இருக்கக்கூடிய மீனம். அதாவது பொருளாதார ஏற்றம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு, செவன்ட்டி பர்சன்ட் சொல்லலாம். சந்தோஷம்னா ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சொல்லலாம். ஸோ மோஸ்ட்லி நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, முடியலன்னு சொல்லக்கூடிய கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு தான தர்மங்கள் செய்வது உத்தமம். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொதுவான பரிகாரம். இரண்டாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்ன பண்ணால், நான் எனக்கு எந்த ராசி லக்னம்லாம் தெரியல சார், என்ன பண்ணால் நான் பேசிக்கலாக நல்லா இருப்பேன், எனக்கு சந்தோஷம் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர் வழிபாடு. அதில் குரு வீடாக இருக்கிறனால ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு பண்ணும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுக்க முழுக்க சுபிக்ஷமாக இருக்கும். அனைவருக்கும் இந்த ஆண்டு எல்லா விதமான நல்ல விஷயங்கள் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
Two D entertainment வழங்கும் சி பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் வரும் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.